கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச கூட போயிடுச்சு எங்களுக்கு சாதனாவோட வீடியோஸ் அப்படின்னா மயிருக்கு உனக்கிட்ட வீடியோ வந்துச்சு ஒன்னிட்டே எதுக்கு அத்தனை வீடியோ இருக்கு இந்த இவ தான் வந்து சொல்லிட்டு அலைஞ்சா ஆப்பு ஆப்பு ஆப்புன்ட்டு இவன் அவங்களுக்கே வச்சு அலஞ்சாப்பு வாயான இதுக்கெல்லாம் சும்மாலாம் இருக்காது மேடம் என்னையாவே முதல்ல தூத்தி விட்டதே இந்த புள்ளதே

வானவில் கு தான் உண்மையா இல்ல உங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது ஐயோ அம்மா மேல சத்தியம்மா வானவில் குரூப் தான்

நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமான இவங்க அவங்க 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 மேலே வந்து வந்து ஒரு ஒரு அலிகேஷன் இன்னொரு வச்சுருந்தாங்க அவங்கக்கிட்ட தரப்பில் என்ன சொல்கிறதுக்கு பேசலாம் வாங்க வெல்கம் வணக்கம் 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 நல்லா இருக்கேன் நாங்கள் தான் அக்கா இங்கே வந்து நான் ஒரு கான்ட்ரவர் ரெடி பண்ணவோ ஒரு கிருஞ்சியா வீடியோ போடவோலாம் இங்க வரல நான் ரொம்ப மன உளைச்சல்ல வந்திருக்கேன் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நான் நாலு நாளா வைரலா வந்து இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு எனக்கு எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு இப்போ நாலு நாளா வைரலா எரியுதுன்னு சொல்ற மாதிரி வைரலா போயிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்க ஆமா வைரலா போயிட்டு என்ன ஆக்சுவலி என்ன நடந்தது இப்ப எதுக்கு அவங்க சித்ரா வந்து இந்த மாதிரி அந்த திவ்யா கலர்ச்சி போன்ல உங்களோட இருநூறு வீடியோஸ் இருக்கு அதுல உங்க வீடியோஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு ஏன் சொல்றாங்க என்ன விஷயம் அதாவது இப்ப உங்களுக்கு வந்து அவ்வளவா தெரியாதுமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா திவ்யா கலச்சி வீட்டுக்கு போகும்போது இந்த லைவ் போட்டுட்டு தான் போச்சு ஏன் போச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீ எதுக்கு இப்படி கல்யாண கண்டென்ட் புதுசு புதுசா போடுற இது சமூகத்துக்கு வந்து ரொம்ப நம்ம கலாச்சாரத்தை கெடுக்குதுங்கிற மாதிரி தான் நம்ம போச்சு போனதுல இருந்து லைவ் போட்டுருக்கு அதுக்குரிய வீடியோ ஏங்கிட்ட இருக்கு அந்த போற இடத்துல என்னை தேடி ரெண்டு குழந்தைங்க ஓடி வந்துச்சு அந்த குழந்தைங்களை வச்சு திவ்யாங்கிற அதாவது அது அந்த வீடு யாரோட வீடுன்னு கேட்டீங்கன்னா நம்ம அந்த கண்டாரோலி கார்த்தின்னு ஒரு பையன் இருக்கான் அவனோட அக்காவோட சொந்த வீடு அவன் பல்ல உடைச்சா சரியா இருக்க இருக்கும் எல்லாத்துக்குமே வந்து கண்டன்ட் அவன் பொறுக்கி பையன்டாரோலி கார்த்தியும் அப்ப இது என்ன ஆரம்பிச்சுன்னு சொல்லுங்களேன் அந்த திவ்யா கலச்சி காசு கொடுத்தா இவளை நல்ல உம்பா கெட்ட என்னே திடீர்னு நல்ல உம்பா கெட்ட உம்பா காசு கொடுத்தா எப்படி வேணா நடிப்பா நான் நூறு கல்யாணம் கூட பண்ணுவேன் இது என் வயிற்று போலப்போ நான் கண்டென்ட்டுக்கா ஆயிரம் தாலி கட்டிக்குவேன் சொல்லி அவ வீடியோ பண்றவன் எங்க யாருக்குமே அவ அக்காக்கோ எனக்கோ யாருமே எங்களை பழக்கம் கிடையாது அவளோட நம்பர் கூட எங்கள்ட்ட கிடையாது ரீசனா இந்த ஒரு இருபது நாள்ல என்ன நடந்துச்சுன்னா இந்த அம்மா காரை போட்டுட்டு போகுது லைவ் போட்டுக்கிட்டே தான் போகுது போகும்போது நீங்க தான் மக்கள் பார்வை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவோட பேரை சொல்லி இவன் வாங்குறான் அதை பார்த்தோன்னே எங்க எல்லாருக்குமே தெரியுது அது கண்டென்ட் தான் ஏன்னா திடீர்னு ஒருத்தவங்க போகும்போது பதற்றத்தில் பதறி போய் பாக்குறதுக்கும் வாங்க நீங்க தான் நான் மக்கள் பார்வை சித்திரான கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு ஏன்னா நாங்களும் கண்டென்ட் வீடியோ நிறைய போடுவோம் எங்க வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்தையே போடுவோம் சிரிக்க வைப்போம் பிளாக் போடுவோம் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கும் போது உள்ள போறாங்க பயங்கரமா கார்ல போகும்போது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு அந்த ரெயின் கோட் மாதிரி ஒரு மெருன் கலர்ல போட்டு ஒருத்தர் ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்காரு எனக்கு போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருச்சு எதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் உனக்கு கொடுக்கணும் நீ என்ன பெரிய அரசியல்வாதியா இல்ல சமூக சேகவியா இல்ல நீ எதுக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு போனதுல இருந்து அந்த அம்மா கார்ல திரும்பி ஏறின வரைக்கும் வீடியோ ஆயிருக்கு ஆனா இந்த அம்மா கொடுத்த தகவல் அப்பதைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அதாவது காவல்துறை பிரஸ் மீட்ல கொடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வீட்டுக்கு போனேன் எதுக்கு போனேன் என்னோட ரெண்டரை லட்சம் ரூபாய் பணத்தை வந்து திருடிட்டா திவ்யா கலச்சி நல்லா கவனமா கேள்வி இதை ஃபுல்லாவே நானே சொல்றேன் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை திருடிட்டாங்க அப்ப அந்த விஷயத்தை வந்து அந்த லைவ் வீடியோ சொல்லவே இல்லை ரெண்டு குழந்தைங்க நீ தேடி வந்துச்சுன்னு சொன்னா அப்ப அந்த ரெண்டு குழந்தைங்களும் வரல சரி அப்படியே அந்த குழந்தைங்க அந்த வீட்ல இருக்கு பாலியல் விஷயம் நடக்குதுன்னா அது யாரோட வீடு கார்த்தியோட வீடு அப்ப திவ்யா அங்க இருந்தா அவங்க அக்காவும் இருந்தாங்க அப்ப நீ கார்த்தியில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அவங்க அக்காவில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் திவ்யாவை என் கம்ப்ளைண்ட் கொடுத்த திவ்யா வீடு அங்க இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் சரி வீட்டுக்குள்ள வச்சிருந்த திவ்யாவோட திவ்யா கலட்சியோட போனை நீ எப்படி எடுத்த எடுத்த போன்ல பாஸ்வேர்டு உனக்கு எப்படி தெரியும் அதுக்குள்ள இருநூறு வீடியோ இருக்கு இருநூறு ஆடியோ இருக்கு அதுல சாதனா வீடியோ ஏ வீடியோ உதய உதயா சுமதியை பேசுறதுக்கான இவ்வளவு பர்சன் இப்ப சாதாரண என்னோட சாதாரண போன் தான் என் போனை எனக்கு பாஸ்வேர்டு அவருக்கு தெரியும் எனக்கு தெரியும் என் போன்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் இதை எடுத்து முழுசா ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகாரிகளுக்கு மட்டும் தான் பர்மிஷன் இருக்கு நீ அதுக்குள்ள அப்படிப்பட்ட விஷயம் இருக்குன்னா அதை எப்படி மூலம் பாஸ்வேர்டு எடுக்க முடியும் மேடம் நீங்க சொல்லுங்க நீங்க படிச்சவங்க தான் நான் படிக்காத பிள்ளை எப்படி நீ பாத்த பாத்தோம்னா நீ கொண்டு போய் காவல்துறை கிட்ட எல்லாம் கொடுத்துருக்கணும் ஓ ஐடியில எதுக்கு போட்ட கார்த்தி கேக்குறேன் நான் வந்து ரூம்ல இருந்தேன் நல்லா கேளுங்க இது அவ ஐடியில போட்ட வீடியோ இவ பாக்க மாட்டாத நான் வந்து ரூம்ல இருந்தேன் கன்னியாகுமரியில போய் ரூம் போட்டாங்களாம் கார்த்தியும் இருந்தானா அந்த சின்ன பையனும் இருந்தானா நான் கீழே படுத்திருக்கும் போது நீ மேல போய் அந்த பையன்கிட்ட என்ன பண்ணுனேன்னு கேட்கறான்

இருக்கா இது அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமா சொன்னாங்களா எதுக்கு நியூஸ்ல போட்டீங்க இல்ல நான் காலையில கூட ஒரு சில பத்திரிகைகள நான் பேசுறேன் எதுக்கு சார் போட்டீங்க இதனால எவ்வளவு இன்னைக்கு என் பையனை வந்து ஸ்கூல்ல ஸ்கூலு கூட்டிட்டு போட்டாங்கம்மா இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உங்க நியூஸ் தப்பாவே வருது நீங்க தப்பான தொழில் சரிங்க வருது உங்க பசங்களை கூட்டிட்டு போனா என் வாழ்க்கை என்ன ஆகும் இவளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு இப்பதான் கட்டி கொடுத்துருக்கா இவ பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும் ஒரு காலத்துல இவரை திட்டினது நான் தான் இன்னைக்கு அந்த பிள்ளைங்களுக்காக நான் யோசிக்கிறேன் அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லுங்க அப்ப அவ பேசக்கூடிய அதாவது சமூக ஆர்வலர் சில பல யூடியூப் சேனல் எல்லாம் பேசுறாங்க அந்த சமூக ஆர்வலர் பேசக்கூடிய விஷயம் ஒன்னே ஒன்னு கிளிப்பிங் மட்டும் போற அதாவது இவங்க தயார பேசுனது அவங்க அம்மாவை என்ன பேசியிருக்காங்க மட்டும் ப்ளே பண்ண பாத்தீங்க ஏன்னா மக்களுக்கு இவ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் பொண்ணை தமிழ் தமிழ்மே மொழியில் பல கோடி ரூபாய் வந்து வழக்கு ஆறு மாசம் உண்டாசல் இருந்திருக்கு மட்டும் இல்லாம ஐஜி கிட்ட கொடுக்கறியா கமிஷன் குடு அந்த மயிரை கூட புடுங்க முடியாது அப்படின்னு ஒரு அதிகாரிகளை வந்து பேசுறது ரெண்டாவது எவனாவது இவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் எடுத்தா பேட்ச் ஓ காக்கி சட்டையும் கலட்டி விடுவேன் மீறி கம்ப்ளைண்ட் எடுத்து எடுத்தாங்கன்னா எங்க போய் ரூம் போட்ட எப்படி செஞ்சிய மேல செஞ்சியா கீழே செஞ்சியா எவ்வளவு விஷயங்களும் அத்தனையுமே தம்பிகளுக்கு நான் அனுப்பிடுறேன் இவ சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் கோ காப்பி பூரா அனுப்புறேன் இப்போ வரைக்கும் இவ மோசடி வழக்கில் இவ ஒரு ஃபோர் நான் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்கேங்கிறால ஒரு பெத்த பிள்ளையவே கூட்டி கொடுத்த வழக்கு என்ன போய்கிட்டு இருக்கும் போது ட்ரஸ்ட்டுக்கு யார் இவளுக்கு லைசன்ஸ் கொடுத்தா இது வரைக்கும் அந்த குழந்தைங்க கூட ஒரு வீடியோ போட்டது கிடையாது ட்ரஸ்ட் வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு நியூ இயர் கிறிஸ்துமஸ் ரம்சானுக்கு போய் குழந்தைங்களோட இருப்பாங்க வீடியோ போடுவாங்க இது மட்டும் இல்ல இது ஒரு சாம்பிள் தான் என்னைய சொல்லிருக்கா என் பிள்ளைங்களை குதிரை சின்ன குதிரை தான் எப்படி படம் போட்டு நீ செய்வியா இல்ல படம் போடாம உன்னை செய்வியான்னு எனக்கு ஏகப்பட்ட வீடியோ தம்பிகளுக்கு நான் அனுப்பி நீ அத போட்டுக்கோங்க காதே கொடுக்க முடியல இவள சமூக ஆர்வர்லர்னு எப்படி யூடியூப் சேனல் சொன்னீங்க இவ குடும்ப வழக்குல பிரஸ் சொல்லியிருக்காங்க பிரஸ் யூடியூப் சேனல்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சில பல யூடியூப் சேனல் இருக்குது நான் என்ன கேக்குறேன்னா நாங்க செஞ்சது தவறா அதுக்குரிய ஆதாரம் இருக்குதா இல்லையானா அதிகாரிகள் தான் அதிகாரப்பூர்வமா அதிக சொல்லணும் அதுக்குள்ள எதுக்கு எங்களே போட்டீங்க என்னோட

எல்லாருமே கேட்குற அளவுக்கு கொஞ்சிக்கிட்டாங்களே அந்த அம்மாவுடைய வாழ்க்கையை ஒரு கேலி பொருளாக்கிட்டாங்க இப்போ யாரை பார்த்தாலும் அந்த இப்போ அந்த அம்மா போய் மதுரையில் உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு ஏன் மேலே அவதூறு பரப்பிட்டாங்க இது வந்து சரியா இதுக்கு எனக்கு வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் இல்லை நான் அவதூறு கேஸ் போட்டே ஆகணும்னு சொல்லி இப்போ அங்கே போய் நிற்கிறாங்க

இவர் இல்லைன்னா நான் போயிடுவேன்ல அந்த அம்மா மிரட்ற மிரட்டுக்கு தப்பானால் இதுக்கு போகக்கூடாதுங்கிறனால அவர் கூட இருக்கிறனால சப்போர்ட்டுக்கு சரி நீ சொல்லுமா அந்த அம்மா எதுக்கு உன் பெயருத்தோங்க இவங்களுக்கும் இவங்க ரெண்டு இப்போ இப்போ நான் வந்திருக்க கூட நீ கம்பல் பண்ணி உட்கார சொன்னதுனால நான் அந்த ஸ்டேஜ்ல நான் உட்காந்துருக்கேன் நான் இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் சண்டை இவங்களுக்கும் அந்த சித்ராக்காவுக்கும் சண்டை ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பல நாள் ரெண்டு டூ இயர்ஸ் இருக்குமா மூணு வருஷம் டூ இயர்ஸ் இருக்கும் பல நாள் இழுக்க பிடிக்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க இவங்க சண்டையில என்ன இடையில வந்து ஒன்னு ரெண்டு தடவை என்ன வந்து வார்ன் பண்ணாங்க அப்புறமேட்டுக்கு சரி அதுப்போ அது எல்லாத்தோட இல்லாம என்ன என்ன வந்து வார்ன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை நான் கண்டுக்கிறது இல்ல நான் பேசுறது இல்ல அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா இதுல முழுக்க வந்து பாதிக்கப்பட்டிருக்குது யாரு அப்படின்னா பாதிக்கப்படல விசாரிக்க வேண்டிய ஆள் யாருன்னா திவ்யா கல்லட்சி திவ்யா கல்லட்சி மேட்ருல வட்டார எத்தனை லேடிஸும் அத்தனை லேடிஸும் தூக்கி உள்ளார போட்டு போயிட்டாங்க இவங்க பேசாட்டி அவங்க அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஃபேமிலி இருக்கு குடும்பம் இருக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க இன்னைக்கு இந்த மீடியாவை அழிக்க முடியுமா இந்த வீடியோவை இப்ப நான் சொல்றேன் நீங்க அழிப்பீங்களா அழிக்க மாட்டீங்க தானே எவ்வளவு கஷ்டம் நாங்க மூணு நாள நாலு நாள் அண்ணன் தண்ணியே சோறு திங்காம உட்காந்துருக்கா மேடம் எவ்வளவு சொந்த பந்தம் எத்தனை பேர் கேக்குறாங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச சிந்தனை ஒண்ணுலாம் போயிருச்சு எங்களுக்கு இந்த பண்ணதுனால நான் நான் வந்து வந்து சப்போர்ட் பண்ணல யாருக்கு எதுவும் பண்ணல இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது யாரோ யாருன்னு எனக்கு தெரியாது ஒருத்த மேல டார்கெட் வச்சா அவங்களதான் நீங்க வந்து எதா இருந்தாலும் பண்ணணும் உங்க கூட சண்டையா இருந்தா அவங்களதான் பண்ணணும் நான் செவனேன்னு கிடக்குறோல்ல போற போக்குல சாதனாவோட வீடியோஸ் இருக்கு அப்படின்னா என்ன மயிருக்கு உனக்கிட்ட வீடியோ வந்துச்சு ஒன்ட்ட எதுக்கு அத்தனை வீடியோ இருக்கு ஏது உனக்கு காசு கொடுத்து வாங்குனியா ஆப்ல ஆப்ல சொல்றாங்க திருட்ட குடுக்குது அவங்க விசாரிக்கட்டும் அது ஒரு அது என்ன ஆப்பு அந்த ஆப் பேர்லாம் எனக்கு தெரியாது மேடம் இந்த இவ தான் வந்து சொல்லிட்டு அலஞ்சா ஆப்பு ஆப்னுட்டு இவ அவங்களுக்கே ஆப்பு வச்சு விட்டாங்க வாயால இதெல்லாம் சும்மாலாம் இருக்காது மேடம் என்னையவே முதல்ல தூத்தி விட்டதே இந்த புள்ள தான் இந்த புள்ள செவனே இருந்துச்சுன்னு வச்சுக்கோவே இப்போ கூட படப்பட படம் பேசுறாளே அவளுக்கு இருக்க ஆதங்க ரைட்டு இருக்கட்டும் முதல்ல கெட்ட பேர் ஆறுது என்ன நம்ம அமைதியா போயிட்டோம்னா யாருக்கு எதிரி கிடையாது நம்ம நீ அமைதியா தான் போன உடனே எதுக்கணும்னா உங்களோட சேர்த்து போனவங்க இவ நான் கூட எங்களுக்கு சண்டை வச்சுக்கோங்களேன் நீ ஒதுக்கி தானே போன சரி நான் என்ன கேக்குறேன் மேடம் வீடியோ இருக்கு வீடியோ இருக்குல்ல என்ன அதுக்கு அத்தனை வீடியோ நீ கையில எடுத்து வச்சிட்டு இருக்க உனக்கு தேவையில்லாத வயசான காலத்துல எதுக்கு அத்தனை வீடியோ நீ எடுத்து வைக்கணும் கேக்குற அத்தனை வீடியோ அல்லாத்தோட வீடியோ நீ எதுக்குமா எடுத்து வைக்கிற எதுக்கு எடுத்து வச்சு எல்லாத்தையும் பாலாக்குற குடும்பத்தை கூறான் இந்த இவ்வளவு சொல்கிறாங்களே இவ்வளோ ஒரு இதில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா அதே திவ்யா கலைச்சியை கூட்டு போய் ரெண்டு நாளாக திருவனந்தபுரத்தில் அந்த அம்மா கூட வச்சுருந்துருக்கு அந்த அம்மா வந்து சொன்னது அவளை மூலச்செலவை பண்ணது என்னான்னா சூர்யாவையும் சிக்காவையும் கைது பண்றதுக்கு நீ ஒரு வாக்கு மூலம் கொடு இந்த மாதிரி அது புலினா இது சிங்கம் இது சிங்கம்னா அது புலி யாத சிங்கம் புலி அதுங்க ரெண்டுமே ஒண்ணு கூடிய ஆஹா அது கிடையாது திவ்யா நொட்ரா திவ்யாலாம் ஒன்னும் கிடையாது நீ ஒக்கா ரெண்டு தான் சொல்றேன் ஆஹா உட்சனி சித்ரா அக்கா நான் சொல்லிட்டு இருக்கேன் நானு அவன் விட்டு கொடுத்தா இவன் விட்டு குடுக்க மாட்டாங்க அவ்வளவு பேசுனாலும் நீ அக்கா போட்டு பேசுறது பார்த்துக்கோங்க

ஃபேஸ் கட்ட பாருங்க எனக்கு என்ன இவ்வளோ அம்மா அந்த வயிறு இருக்கா உங்களை மாதிரி இருக்கான்னு நான் கேட்டேன் நான் அந்த அட்டிக்கு வயிறு இருக்கா அசிங்கமா ஒரு வீடியோ இருக்கு இதை வந்து நீ வந்து என் வீடியோன்னு சொல்றீங்க என் வீடியோன்னு ஒன்று ஆமா எனக்கு அனுப்புனாங்க ஏக்கா இங்க பாருங்க இந்த மாதிரி விஷயத்தலாம் நீ கொண்டு போகாதீங்க ஏற்கனவே ஒரு சிக்ஸ் சிக்ஸ் டு செவன் மந்த்துக்கு ஒரு வீடியோ வந்து நான் மன பாதிக்கப்பட்டேன் ஏன்னா இந்த கிராமத்தாலுங்க தான் நம்புவாங்க சொல்லாததையும் நம்புவாங்க அப்படிங்கிற பட்சத்துல நான் நான் ரெஸ்பெக்டா இருந்துட்டு இருந்தேன் நான் வீட்டுல என்னைய வந்து என் குடும்பத்துல நம்புனா போதும் ஊராளுங்க நம்புறீங்க நாசமா போங்க நீங்க எடுத்து விடுங்க எடுத்து விடாட்டி கூட போங்க எனக்கு அது முக்கியம் இல்ல என்னைய என் குடும்பம் நம்புதா அதுதான் நான் மரியாதை கொடுக்கறது என் குடும்பத்துக்காக மட்டும்தான் வேற யாருக்காகவுமே கிடையாது மேடம் எனக்கு அனுப்பி இதை நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னா இந்த வீடியோ அனுப்பி நீ எது கேஸ் கொடுக்க போறீங்கன்னு நான் அதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து கேஸ் கொடுத்து பார்த்தாச்சு யார் யார் ஐடியில போட்டாங்க அதெல்லாம் நான் டெலீட் பண்ணிருக்கேன் நீங்க இதை வச்சு எதுக்குங்க நீங்க அனுப்பிச்சு விடுங்க இந்த இடத்துல கவனிங்க சாதனாக்கா சொல்றத ஒருத்தவங்களோட சம்ப சம்பந்தம் இல்ல அதாவது தப்பான படத்தை எல்லாருக்கும் பரவறது எவ்வளவு பெரிய அஃபன்ஸ் அவ வீடியோவா அவளுக்கு ஏ அவத மட்டும் இல்ல ஏகப்பட்ட வீடியோவை ஏகப்பட்ட பேருக்கு அனுப்பி இருக்கு இப்ப என்ன இப்ப இதுல ஒரு விஷயமே கிடையாது இப்ப என்ன இதுல நீ ஒண்ணுமே பண்ண முடியாது என்னன்னா பண்ணுனா நீ திவ்யா கலட்சியை தான் பண்ண முடியும் ஏன்னா அந்த பொண்ணு சைல்ட்ஸா பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பட் நீங்க அவங்கள்ட்டதான் போலீஸா இருந்தா கூட அவங்க அவங்க விசாரிச்சு அவங்க என்கொயரி பண்ணிப்பாங்க ஆனா அந்த விஷயத்துக்குள்ள போறவங்க ஏன் குடும்பத்துல உள்ளவங்கள பூரா தூக்கி இவ்வளவு மான மரியாதை எதுக்கு நீங்க கெடுக்குறீங்க சம்பந்தம் இல்லாத சம்பந்தப்படுத்துறாங்க சம்பந்தம் இருக்கிறவன் அந்த கண்டார் ஒளி கார்த்திங்கிறவன் அவன் தான் கூட சொல்லவே இல்லை

தலை உருட்டுனீங்க நானா நேரடியா நானே போய் கேஸ் குடுத்துருவேன் நான் அக்கா அந்த பையன் வந்து இவ்வளவு ரூபாய் காசு கொடுத்தா அந்த பையனும் அந்த திவ்யா கலட்சியும் நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க கண்டென்ட்டுக்காக சண்டை வருது இது மாதிரி அடிக்கிறாங்க ஐயோ காப்பாத்துங்க ஐயோ காப்பாத்துங்க அப்படின்னு இதெல்லாம் காசு கொடுத்தா டிராமா இன்னொரு விஷயம் அந்த அம்மா ஸ்ட்ராங்கா நிக்கிறது யாருக்காக நிக்கிறாங்க அப்படின்னா நீ இதெல்லாம் விட்டுருங்க நீ வந்து பெண் ஆண் பசங்களை வச்சு குழந்தைங்களை வச்சு நீ

இருக்கா நான் கேக்குறேமா உனக்கு குடும்பம் இருக்கா இல்லையா அக்கா உனக்கு புள்ள இருக்குல்ல வயசுக்கு வந்த புள்ள இருக்குல்ல கல்யாணம் பண்ண பையன் இருக்கா எல்லாம் இருக்குல்ல தான் வந்து ரோட் ரோட அழைஞ்சிட்டு இருப்பாங்களா நான் கேக்குறேன் இவ கூட சண்டைனா நீட்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு முடிக்க வேண்டியதானே அவங்களுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா தேவலாம் வந்து இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு உங்கள்ட்ட பணம் இருக்குன்னு ஆறீங்க அக்கா நான் என்ன சொல்றேன்னா பணம் இருக்கவே ஃப்ரேம் தேடுறான் பிரேம் இருக்கவே பணத்தை தேடுறான் இது மட்டும்தான் அந்த உலகம் அந்த அம்மா என்கிட்ட என்ன சொல்லுச்சு சிக்கா சூர்யாவே இருக்க கூடாது இந்த வீடியோல இருக்க கூடாது நீயும் நீயும் நானும் மட்டும்தான் கண்டன்ட் பண்ணோம் ஓகேவா அது என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு என்கிட்ட சொன்னாங்க நான் என்ன சொன்னேன் இங்க பாருங்க நான் இருக்க கஷ்டத்துல நான் பதினெட்டு லட்ச ரூபா கடல்ல இருக்கேன் நான் எங்க பிள்ளைங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்கேன் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் சிம்பிளா எனக்கு இதெல்லாம் நான் புடிச்சு எனக்கு ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு இன்னொரு விஷயம் நான் ஒருத்தரை குறிப்பிட்டு எந்த மீடியாலையும் நான் பேசினது கிடையாது என்னோட ரியாலிட்டி கண்டென்ட் மட்டும் தான் நான் அப்லோட் பண்ணுவேன் சோ நான் யாரும் யாரையும் நான் திட்டிலாம் நான் போட மாட்டேன் எனக்கு இந்த கான்செப்ட் செட் ஆகாதுங்க என்னை விட்டுருங்க நான் சொன்னேன் நான் இதுதான் அவங்கள்ட்ட நான் பேசினது அடுத்து வீடியோ அமிச்சாங்க இது யாரும் தெரிதா இது யாரும் தெரியும் ஒரு நாலஞ்சு வீடியோ அமிச்சாங்க எனக்கு அமிச்சு இதை நான் பயந்துகிட்டு நான் அப்படியே நான் வந்து அந்த வீடியோவை நான் டெலிட் பண்ணிட்டேன் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பந்தமா எனக்கு நீங்க வராதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் உங்களே காசு கொடுத்து இவங்களே வந்து வீடியோ எடுத்துக்கோங்களா இவங்களே கான்ட்ரவரசி உருவாக்கிவாங்களா இவங்க சண்டை போட்டுக்கோங்களா இவங்களே சேர்ந்துவாங்களா இதுக்கு நாங்க நான் பொறுப்பா சொல்லுங்க அவ மெயின் டார்கெட் எது தெரியுமாமா நான் தான் அவரோட இல்ல நான் தேன் இவ எப்படி வளர்றான் நாங்க யார் நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டதா நான் பாக்க சாதனா வீட்டுக்கு ஒரு நாள் போயிருக்கேன்

ஒரு காலத்துல கஷ்டப்பட்டு சாதாரண வீட்டுல இருந்து இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்க டார்கெட் பூரா என்ன தெரியுங்களா நான் ஒருவேளை நான் எப்படி கஷ்டப்பட்டேன் இதே இன்டர்வியூல கொடுத்த வார்த்தை இன்ன வரைக்கும் எனக்கு எப்படி போய்கிட்டு இருக்கேன் இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் யதார்த்தமா சொன்ன போன ஒரு மேட்ரை இன்னைக்கு எங்க வரைக்கும் போதும் தெரியுங்களா நான் சாதாரணமா ஒரு ஐநூறு ரூபா வீட்ல திருப்பூர்ல இருந்தேன் ஒருவேளை சாப்பாடு இல்லாம என் பிள்ளைக்கு பால் கூட இல்லாம நான் கஷ்டப்பட்டது நான் தான் இதே தான் நான் இன்டர்வியூ கொடுத்தேன் இன்னைக்கு நான் காரு வண்டி நகை நட்டு வீடு வாசனை ஒரு லெவலுக்கு நான் போயிட்டேன் இவ டார்கெட்ட கரெக்டா கவனிச்சு பாருங்க இவ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி வந்தவ யார் கொடுத்தாங்க குடுக்கற அது தேவை கிடையாது அவ காலதான் அவன் நிக்கிறான் என் கால தான் நான் முன்னேறினேன் உதய சமதிப்புல தான் கணவன் கூட இல்லாம தான் புள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டு அவ முன்னேறி இன்னைக்கு படம் செய்து ஏதோ உங்க போயிட்டு யாரா எப்படியா போயிட்டு போறாங்கமா இந்த வீடியோ என்னமா நான் கேட்கறேன் அதாவது ஒரு எதிரி இருக்கானா அவன் ஏன் நம்மளை டார்கெட் பண்றான் எதுக்கு பண்றான் என்ன விஷயம் தெரிஞ்சா தான் எதையும் பேசலாம் அவளை பத்தி யாரு நீ வாய் நீ நீ வாய் இல்லாம தான் இருந்தாங்க நீங்க வந்து சின்ன பசங்கள அமிச்சு மாமா வேலை பண்றீங்களா வானவில் குரூப் வச்சிருக்கேனா ஆமா மேடம் வானவில் குரூப் தான் இல்ல அவங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது ஐயோ அம்மா மேல சத்தியமா

எங்க பேர் வந்து டேமேஜ் பண்ணா யாருமே வேண்டாம் நான் மட்டும் கேக்குறேன் எத்தனை ஐநூறு ரூபாய்க்கு திறந்து காமிச்சா இருநூறு ரூபாய்க்கு திறந்து காமிச்சா ஒரு அது எனக்கு என்ன எனக்கு இங்க பாருங்க ஏன் விருப்பம் ஏன் விருப்பம் நான் என்ன வேணா பண்ணுவேன் என்ன வேணா திறந்து காமிக்கிறேன் வந்தால் கேக்குறதுக்கு அவர் யாரு அது சீரியல் மாட்டருக்கு இருபதாயிரம் மணி நீ எப்படி சொல்ற வர சொல்லுங்க நான் கேக்குற கல்வி நீங்க லைவ் டெலிகாஸ்டா பண்ணணும் நான் நல்லா நல்லா கேப்பேன் ரெண்டாயிரம் கொடுத்தவனா நான் அடுத்தவ தூக்கி கட்டுக்கிறேன் அப்ப அதே ஐயாயிரம் கொடுத்தா ஓம் கொண்டாடி ஆட்டா காமிச்சா நீ சொல்லுவியா சொல்லு நீ சொல்லுவியா பத்தாயிரம் கொடுக்குறேன் சொல்லுவியா காசு கொடுத்தா நீ என்ன வேணாலும் பேசுவியா என்ன சொல்றேன் ஐயா நீ வயசுல வந்து பெரியவரா இருக்க பொம்பளைங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து சுதாப்பா தான் நீ பேசணும் இவ்வொரு விஷயம்